புதுசாக வேலைக்கு சேர்ந்தாச்சு. நான் தான் இன்னைக்கு உங்களுக்கான என்னது கிருஷ்ணர்.
எதுக்கு இந்த வைப்ரேட் டான்ஸ்?
எனக்கு புரியல.
ராஜாராம் மாமா.
இந்த சிரிப்பு சிரிக்கிறாளே, ஒருவேளை என்னை கொல்றதுக்கு பிளான் போட்ட சிரிப்பா இருக்குமோ?
இழுச்சவாயி இழுச்சவாயின்னு பேர் பண்ணாங்க.
இழுச்சவாயின்னு பேர் வச்சு அமிச்சாரு.
இப்போ
எல்லாத்தையும்
கிழிச்சவாயி.
இழுச்சவாயா இருந்தனா கிழிஞ்ச வாயா வாங்கின தருணம் இந்த வீடியோவோட ஹைலைட்டே அதான்.
மொதல் காந்தலூர்ல மறக்கவே மாட்டாரு. பெண் பாவம்.
தேவையில்லாம எங்களை பொசசிவ் ஆக்காத, தாங்க மாட்டேன், வருத்தப்படுவேன்னு சொன்னோம். ஆச்சாப்பா.
ஆனா எனக்கு முன்னாடி வாங்கி கட்டினது இதுதான். ஒரு சைடு வீங்கி இருக்கும் பாருங்க.
அது எதுவுமே பண்றதுக்கு முன்னாடி நடந்தது. That's an accident.
எதுவுமே பண்றதுக்கு
But this is அது அவங்க முன்னாடியே நடக்கணுங்கிறது உனக்கு விதி. இப்ப நாங்க அவ்வளவு தடவை
அந்த பொண்ணுங்க சிச்சிக் சிச்சிக்குன்னு பார்த்தது நான் பார்த்தேன் ரெண்டு கண்ணால.
இந்த பையனை விழுந்து வாங்குவான் பாருங்க போறதுக்கு.
நாள விழ மாட்டாங்க. என்ன smell?
கொய்யாவா?
ஃபுல் தைலம்னு ஒண்ணு இருக்கா?
ஏய், உண்மையாலுமே ஸ்மெல் நல்லா இருக்கு.
சரி, மறுபடியும் போடுங்க. நான் மார்க் கொடுங்க எக்ஸ்பர்ட்.
முடுங்கிறதுல என்ன கிழிக்கிறதுல என்ன.
ஏ, நம்ம உட்காந்து பேசுவோம். எங்க ப்ரோ ஹார்ஸ் ரைட் ஸ்டார்ட் ஆகும் இங்க?
அங்கே ப்ரோ, அங்கே தான் ஸ்டார்ட் ஆகும்.
அப்போ அங்கே போலாங்களா?
இங்கிருந்து ஸ்டார்ட் ஆகி
ஸ்டார்ட் ஆகி அந்த அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சு இப்படி கூட்டு வருவாங்க.
அப்படி சாரி, இப்படி ரவுண்டா?
ஆமாம்.
இது என்ன ஷூட்டிங் பாயிண்ட்?
இந்த கழுகு படம்லாம் இருக்குல்ல, கழுகு படம்லாம் இங்கே தான் ஷூட் எடுத்தாங்க.
கழுகு படம் ஒண்ணு தான் எடுத்தாங்க. அப்புறம் என்ன இது பேர் ஷூட்டிங்?
இங்கே அது இல்லாமல் மலையாள படம் ரொம்ப படம் எடுத்திருக்காங்க.
நிறைய படம்.
ம்.
இந்த கிராஸுக்கு பேர் என்ன ப்ரோ சொன்னீங்க?
Lemon grass, lemon grass.
Lemon. ஆ S, நான் கொய்யா செடின்ட்டேன். லெமன் ஸ்மெல், அதை தான் நான் கொய்யா செடின்ட்டேன்.
இல்லை, இது மொத்தம் ரெண்டு ட்ரீ ஹவுஸ் இருக்கு ப்ரோ. ரெண்டு ட்ரீ ஹவுஸ்லேயே ஏறலாம். அதுக்கு பேக் சைடு போனீங்கன்னா பெரிய வியூ பாயிண்ட்.
ஓகே.
லெமன் வருமா என்ன இதுல? வராது.
அதாவது இதுல அந்த லெமன் ஃப்ளேவர் இருக்கிறனால இது இருந்துட்டு லெமன் கிராஸ்ன்னு வச்சிருக்காங்களா ப்ரோ?
ஆமாம் ஆமாங்க.
ஆக்சுவலி அங்க ஃபால்ஸுக்கு எல்லாரும் அவ்வளவு கூட்டம் இருந்துச்சு, இங்க கூட்டமே இல்ல.
இப்போ நேரம் இது அங்கே முடிச்சு நேரம் இங்கே தான் வருவாங்க.
ஓ, நம்ம தான் சீக்கிரம் வந்துட்டோமா?
நம்மளாம் சீக்கிரம் வந்துட்டோம்.
நல்லது நல்லது, ரொம்ப நல்லது. இந்த பசங்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
யாரெல்லாம் போகிறோம்?
அவுத்து விட்ட மாடு நான் போறேன்.
இருக்கோங்க. அண்ணா
மேல போயிட்டு போலாம். மேல
இல்ல ஒரு ஆள் போ.
ஆ
வாட்டர் ஃபால்ஸ் நல்லா கூட்டம் இருக்கா?
நல்லா கூட்டம் இருக்கு.
குதிரையோட வெயிட் எவ்வளோண்ணா இருக்கும்?
குதிரை இந்த குதிரை வந்துட்டு 540 கிலோ.
800 கிலோலாம் வருமா குதிரை?
800 கிலோ வரும். இது இந்த குதிரை இன்னும் ஒரு 2 வருஷத்தில் 800 கிலோ வரும்.
கரெக்டு தான். ஓகே.
ஆ, நீ என்னடி தங்க பாக்குறீங்க?
50 தாங்கும்.
என்ன 50 கிலோ இல்லைங்க, 80 கிலோ வரை தாங்கும்.
50 கிலோ இல்லை, இங்கண்ணா
இது 60.
60.
எல்லாருமே அந்த ரேட் அந்த வெயிட் தானே.
நான் 80
80ஆ?
Phone wait.
ஏய் கணக்கு பண்ணி ஆட்டிருக்கிறடா, தொப்ப தள்ளுது கேட்டா போன்
நிஜமா நான் 80.
இங்கே நிற்கிற 4 பேருக்குள்ள வெயிட்டே இந்த குதிரை தாங்கும்.
வெயிட்ன்றியா நீ?
ஆனால் சிங்கிள் சிங்கிளாக தான் ஏற முடியும்.
ஒரு அழகு தான் ப்ரோ எல்லாம். என் மூஞ்சி என்ன அவன் மூஞ்சி மாதிரியா இருக்கு? நான் இவ்வளோ அழகா கொழு கொழுன்னு இருக்கேன்.
என்னம்மா சி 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 ஏறட்டுமா? வார சொல்றீங்களா? சரி நீ தங்க.
ஆங்கிள் ஃபோக்கஸ் கவர் பண்ணியாச்சு.
ஏறிங்கம்மா, ஏறுங்க. ஒரு சவாரி போயிட்டு வந்துடலாம். சூப்பராக இருக்கும்.
இன்னொரு குதிரை இல்லையாண்ணா?
ஒன்று தான் இருக்குது, ஒன்று மேய போயிடுச்சு.
மேய போயிட்டா.
அது மத்தியானம் தான் வரும். அது தன்னால் வந்துடும், அந்த டைமுக்கு வந்துடும்.
ஃபர்ஸ்ட் நீங்க ஏறிங்க, மேலே ஏறி
நான் ஏறட்டேன்டா ஃபர்ஸ்ட்.
ம்
ஆளை வச்சு அடிக்க பாக்குறான். நான் எனக்கு பாக்கலண்ணா.
பிடிக்கிறாரா?
கையை தான் கொண்டு போவேன்.
இல்ல இல்ல, எனக்கு போறது உட்கார்றது மட்டும் தைரியமா உட்காந்து.
இன்கேஸ் லைட்டா பிடிச்சிட்டு அப்படின்னா
போட்டு இப்போ அப்படியே டபார்னு ஒரு ஏறு ஏறு மாமா.
அதில் மிதிக்க வேண்டாமா, காலை தூக்கி அங்கிட்டு போடுங்க. இதை பிடிச்சிக்கோங்க.
காலை வாங்கிட்டேன்டா.
நான் பிடிச்சிருங்க.
இருங்கண்ணா, இருங்க இருங்க, காலை வச்சுக்கிறேன்.
நான் வீடியோ அடிப்பானா?
இப்போ மட்டும்
பாத்தீங்களா பூட்ஸ் எல்லாம், கொஞ்சம் அமைதியா பூட்ஸ் எல்லாம் எனக்கு தகுந்த மாதிரி எப்படி காலைல பூட்ஸ்.
காலையில் நான் வச்சுருவேன். ஓகே ஓகே. இது நல்லா ரெண்டு கையிலும் பிடிச்சிக்கோங்கம்மா.
அது பிட்டு.
ஒரே நிமிஷம்ண்ணா.
எப்படி நல்லா கொஞ்சம் ஸ்பீடாக விட்டுருவோமா?
ஆ ஸ்பீடா இருக்கிறதுல செம்ம.
ஐயோ, இது மட்டும் தான் பிடிச்சிக்கிறா. என்னமோ எனக்கு சாயிர மாதிரி ஒரு ஃபீலிங்.
கட் ஆயிடும்ல அங்க.
முத்துலட்சுமி
காலை லைட்டாக தட்டிக்கோங்கம்மா.
நம்ம மேல போவோமா?
கோழியை நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போக போறேன்.
உட்காரலாமா கொஞ்ச நேரம்?
ஓ, அவர் நடக்கிற திசைக்கெல்லாம் போகுது.
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
வாங்க கீழே போலாம்.
பயபக்தி இல்லாம போச்சு தம்பிச்சி தங்கச்சி, பாத்து போ தங்கச்சி.
நல்லா புத்தி முத்து.
மொத்தம்.
நான் இது என்ன ஸ்பாட்னா?
இதான் ப்ரோ அந்த அன்பே சிவம் படம் எடுத்தாங்களே, அந்த லொக்கேஷன் அது.
ஆமா. You mean அந்த பஸ் போகும்போது அந்த பஸ் இப்படி உருண்டு உருண்டு கீழே விழுந்து கமல் வந்து கமலும் இன்னொருத்தவங்க ஹீரோயினும் வந்து தெரிச்சு போய் விழுவாங்க.
ஆமாம், ஆமாம், இந்த ஸ்பாட்டு தான் கரெக்டாக.
கமல் மட்டும்தான் விழுவாரு.
கமல் மட்டும் தானே ஹீரோயின் அந்த படத்துல யாரு?
யா, நிறைய மெமரிஸ்.
எஸ், மறையூர் வந்துட்டு ஜாங்கிரிக்கு ஃபேமஸ், வெல்லம்க்கு ஃபேமஸ். ஆமா, ஜாகிரி ஓகேங்களா? அந்த வெல்லம் அதுக்கு ஃபேமஸ். அதுக்கப்புறம் எதுக்கு ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க?
ஸ்ட்ராபெரி.
சந்தனம். அதுவும் இருந்துட்டு
காஷ்மீர் ஆப்பிள்,
இருங்க, ஒவ்வொன்றுக்கும்
இது மேன் சந்தனம் என்னது? மறையூர் இருந்துட்டு வெல்லம் அதுக்கு ஃபேமஸ்ஸு.
ஜாகிரி
அப்புறம் சந்தனம், வெள்ளை சந்தனமா ப்ரோ? வெள்ளை சந்தனம் அதுக்கும் ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க.
ரொம்ப ஹை குவாலிட்டியா இருக்குமா.
அதுக்கப்புறம் புஷ்பா படத்தில் காமிக்கிறது இருந்துட்டு
ரெட்
சாண்டல்வுட்,
சாண்டல்வுட்டு. இது இருந்துட்டு
ரெட் சாண்டல்வுட்.
நாங்கள் பேசிட்டு இருக்கோம்ல, வெஸ்டர்ன் டாய்லெட்ல உட்கார்ற மாதிரியே உட்காந்து வண்டியை ஒருத்தி நார் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். அதுக்கு பக்கத்துல வாட்டர் பாட்டில் போனா கழுவுறதுக்கு. அதுக்கப்புறம் அதான் வெல்லம்க்கு ஃபேமஸ்ஸு, சந்தனத்துக்கு ஃபேமஸ்ஸு. அப்புறம் இருந்துட்டு காஷ்மீருக்கு அடுத்து இங்கே தான் இருந்துட்டு ஆப்பிள்
ஆப்பிள்ஸ் எல்லாம் வந்து நல்லா விளையுது.
எஸ் கல்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க.
அதனால இதை வந்து குட்டி காஷ்மீர் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இங்க ஸ்ட்ராபெரிஸ் எல்லாம் செய்யறாங்க, செய்யல சாரி, விளைக்கிறாங்க
ஸ்ட்ராபெரி ஃபார்ம் இருக்கு. அவ்வளோதான்.
விளைக்கிறாங்களா?
விளைக்கிறாங்க விளைக்கிறாங்க.
விளக்குறாங்க. எப்படி வளர்க்குறாங்க?
விளை தமிழ் தெரியாதாப்பா? ஸ்ட்ராபெரிஸ் எல்லாம்
ஆமா, வீடியோல
விளை
விளைக்கிறாங்க.
பார்த்தவங்களே தமிழ் தெரியாதா?
விற்கிறாங்க, விளை விற்கிறாங்க. ஓகேவா?
விளைக்கிறாங்க.
ஓ ஓகே.
ஓகே, அவ்வளோதான்ல. இதெல்லாம் இருந்துட்டு மறையூரோட ஃபேமஸ்.
அதுக்கப்புறம் இங்க வந்து நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்ஸ் எல்லாம் இருக்கு.
அப்பப்போ ஜீப்ல போகும்போது
ஆமாம் காய்ஸ், நீங்கள் இருந்துட்டு எப்போ வந்தீங்கனாலும் ஓகே. நிறைய கேர்ள்ஸ் இருக்காங்க, பசங்க மிஸ் பண்ணாமல் வரலாம்.
கேர்ள்ஸ் பாய்ஸும் இருக்காங்க.
ஆமாம், ஆனால் ஒருத்தரும் பார்க்குற மாதிரி இல்லை.
யாரு சொன்னா? கேரளா பசங்க இருக்காங்க, எல்லா பசங்களும் வராங்க.
கேரளா கேர்ள்ஸ் இருக்காங்க.
மல்லு கேர்ள்ஸ்.
இவர் கீழே விழும்போது நீங்க பார்த்துருப்பீங்க.
மல்லு கேர்ள்ஸ்.
இவர் கீழே விழும்போது நீங்க பார்த்துருப்பீங்க, நிறைய கேர்ள்ஸ் வந்து அவரை பார்த்துருப்பாங்க.
உன்னை அதை கேட்டாங்களாடா?
இல்ல, நம்மளும் ஒரு பாயிண்ட் கொடுக்கணும் தானே.
அதுதான் நான் தான் அப்பவும் சொன்னதான் இப்பவும் சொல்றேன். எப்போ இப்படி வந்து பிள்ளைங்களை பொசசிவ் ஆக்கி அவங்கள கடுப்பேத்துறீங்களோ அன்னைக்கு இந்த மாதிரி விழுந்து வாங்குவீங்கடா.
அவ்வளோதான்.
ஆக்சுவலா இங்க வந்து நிறைய மெமரிஸ் நம்ம சேவ் பண்ணிக்கலாம். எப்படின்னா ஜீப் ரைடா இருக்கட்டும்.
ஆமா, கேலரி போட்டோஸ்ல வச்சுக்கலாம்.
நான் பேசவே இல்ல, பேச ஆக்சுவலா உண்மையாலுமே மறையூர் வந்தா சூப்பரா இருக்கு. நிறைய நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாம்.
பிரவீன் ப்ரோ
வெயிட் பண்ணு சாமி, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாம்.
என்னெல்லாம்
அண்ட்
இப்ப அவ கெட்ட வார்த்தை பேச போறான்னு நினைக்கிறேன்.
ஃபால்ஸ் இருக்கு, ஃபால்ஸ் இருக்கு. அப்புறம் வந்து
ரோடு இருக்கு.
ரைடு, ஹார்ஸ் ரைடு இருக்கு. அங்கதான் வந்து நம்ம கழுகு மூவியெல்லாம் எடுத்தாங்களா அதெல்லாம் சொன்னாங்க. அப்புறம் மேல வந்து வியூ பாயிண்ட் இருக்கு.
காலையில இருந்து ஜீப் ரைடு போனியா, அதை பத்தி சொன்னியா நீ?
நீ கொஞ்சம் மூடிட்டு இருக்கே.
காலையில இருந்து ஜீப் ரைடு போனோம்ல.
திவானா.
மூமுத்ரேவா?
அப்புறம் வந்து இங்க வந்து பார்த்தப்போ நிறைய போட்டோஸ், நல்ல சூப்பர் சூப்பர் வியூஸ் எல்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க வந்து ட்ரக்கிங் இருக்குல்ல, நம்ம இந்த ஆஃப் ரோடா ஆஃப் ரைடா என்னமோ சொல்லுவாங்க, அதானே?
நாங்க பேசினா தான் நீ முறைக்கிறீல்ல, எனக்கு புரியுது.
இப்ப பேசு, இப்ப பேசுற. ஆஃப் ரைடு, ஆஃப் ரைடு தானே?
Off roading.
Off road ride வந்து சூப்பரா இருந்துச்சு. எப்படின்னா ஜீப் எல்லாம் நிறைய பேர் நமக்கு தெரியாத ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கூட எல்லாம் ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம்.
இல்ல ரோடு ஃபுல்லா தான் இருக்கு.
ஆமா,
மெயினா நாங்க வந்து ஜீப்.
அதாவது தெரியாதவங்கிட்டலாம் கார் இது போயிடுவான்ட்டு இந்த பொண்ணு இருந்துட்டு எவ்வளவு பச்சையா சமாளிக்குது பாருங்க.
சரி ஓகே போலாமா? பாய்ஸ், கடைசியா பாத்தீங்கன்னா நம்ம காந்தலூர்ல இருந்து வெளியே வரோம். பாத்தீங்கன்னா
ஆனா இப்ப காந்தலூர்ல இருந்து நெக்ஸ்ட்
இப்போ நேரம் ஃபுட்டு சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போறோம். சாப்பிட போறோம், சாப்பிட போறோம். வாங்க போலாம் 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 போலாம்.
சோறுனா போதும்.
ஏறுங்க சீக்கிரம், விட்டுட்டு போயிருவேன். ஏறுங்க, ஏறுறீங்களா இல்ல விட்டுட்டு போட்டுமா?
தள்ளி போனீங்க.
தள்ளி போகலாம்.
காத்துல வந்து இதுக்கு தள்ளி போனீங்களா இல்ல காத்துல ஆடுனதை பாக்குறதுக்கு போனீங்களா?
ரீவைண்ட்னு சொல்லி மட்டும் போட்டு காட்டிடாதீங்க வேற எதையாவது. அது கல்லு விட்டு அடிக்கிறோம் சின்ன பையன் கூட நீ.
அதான் நான் சொல்றேன், ஒரு சின்ன பையன் கல்லு விட்டு அடிக்கிற அளவுக்கு இருக்கிறீங்க.
எங்க அம்மாவையாடா பாக்குற? எங்க அம்மாவையாடா பாக்குற?
பையனை பையன் கிசிக்கிறேன்.
பையனை பையன்.
எப்படி இருக்கு பாத்துட்டு. Attitude, attitude, attitude,
நீ சொல்லும் போது தான் எனக்கு அதிகமா சிரிப்பு வருது. நான் என்ன பண்ணுவேன்?
ஆட்டிடியூட் கொடுப்பா. அப்படியே
எடுத்தாச்சு.
அப்படியே அப்படியே அப்படியே
அந்த சைடு போய் எடுப்போம்.
அப்படி டெரரா இருக்கணும். ஆனா ஒரு மாசம் டெரரா கூட.
டெரரா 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 இருக்கணும். நான் அமைதியா இருக்கணும். டெரர்லாம் இல்ல, டெரர் தான்.
என்கிட்ட இருக்கு இன்னொரு மைக்கு.
இன்னைக்கு நம்ம இந்த டேயோட லாஸ்ட் ஃபைனல் ஸ்பாட்ல இருக்கோம் இல்லையா? இதுதான் வந்து
இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட குருநாதர் அப்படின்னு சொல்லலாம், என்னோட லைஃபோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு சொல்லு பார்க்கலாம். ஏன்னா முருகர்.
அதாவது அந்த இன்ஸ்பிரேஷன் நாங்கள் கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஓகே, நம்ம வந்து இப்போ மறையூர் முருகன் பாறைக்கு வந்திருக்கோம். இப்போ லாஸ்ட் பிளேஸ் உள்ள போய் கோயில் பார்த்துட்டு ரொம்ப சிம்பிளாக இருக்குது. நானும் உங்ககிட்ட சொன்னே ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ரொம்ப சிம்பிளாக இருக்கு. நம்ம வந்து ஒரு சேலஞ்ச் பண்ண போகிறோம். என்னென்னா சேம் லெக் சேம் ஹேண்ட். அப்படியே எப்படின்னா சேம் லெக் நம்ம இப்போ வந்து யூஸ்வலாக நடக்கும்போது இப்படி இப்படி தான் நடக்கும், ஆப்போசிட் ஆப்போசிட்டாக. ஆனால் இப்போ வந்து எந்த லெக் எடுத்து வைக்கிறோமோ அந்த ஹேண்டை தான் ஃப்ரண்ட்லேயும் வைக்கணும்.
அங்கே இருவரும் புரிந்தனங்கிறார்கள்.
அப்படி நம்ம ரன்னிங் ரேஸ் வைக்க போகிறோம். எப்படி வரப்போகுது, யார் அதை கரெக்டாக பண்ணி அதை வந்து கரெக்டாக யார் பண்ணி அதில் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து நம்ம பிரவீன் அண்ணா வந்து ஜீப் போட சொல்லி தர போகிறாங்க. ஓகேவாண்ணா? டீல்.
ஓகேவா? ஃபர்ஸ்ட் லெஃப்ட்ல இருந்து தான் ஆரம்பிக்கணும். ஓகே ஓகேவா?
ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெஃப்ட்ல இருந்து தான் ஆரம்பிக்கணும். இது எப்படி இப்போ ஒவ்வொருத்தர போகிற மாதிரியே ரேஸ் மாதிரி.
இல்ல ரேஸ் மாதிரி தான். ரீடேக். ஒரு நிமிஷம் அந்த வீடியோ பாரு.
Round 2.
ஏய் இல்ல, நான் இருந்துட்டு மற்ற பிளேயர்னால் இருந்துட்டு எப்படி சொல்றது, அவங்க என் கையை பிடிச்சிட்டாங்க.
Final round.
ஓகேங்க ப்ரோ.
ஹேண்ட் பிரேக் இந்த சைடு ஹேண்ட் பிரேக்.
ஓ, ரைட் சைடு ஹேண்ட் பிரேக்கா?
செப்பலை பின்னாடி தள்ளி விட்டுக்கோங்க, உள்ள போயிரும்.
Sorry bro. ஓகேவா?
ஒரு மைக் ஏதோ ஒன்று ஆன்லைன்ல, அது எதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆ,
ஏதோ ஒரு மைக் ஆன்லைன்ல நீங்க இதுல வச்சிருந்தீங்க. கைஸ் போக போறோம். எஸ்,
புதுசாக வேலைக்கு சேர்ந்தாச்சு. நான் தான் இன்னைக்கு உங்களுக்கான என்னது கிருஷ்ணர்.
ரைட் இழுக்குதுங்களா?
ஆமா, தெரியல எனக்கு, இல்ல ஏதோ ஈச்சர் லாரி ஓட்டுற மாதிரி இருக்கு.
ஏங்க?
ஓகே, வேலைக்கு சேர்ந்தாச்சு.
ஆனா எப்படியோ அதாவது ஜீப் ஓட்டணும் ஜீப் ஓட்டணும்னு சொல்லிட்டே இருந்தாப்ல. ஆனா எப்படியோ அந்த ஒரு காம்படிஷன்ல, சாரி அந்த இதுல வந்து வின் பண்ணி ஜீப் ஓட்டிட்டாரு.
ஜீப் ஓட்டுறேன். கிலோமீட்டருக்கு எவ்வளோ வாங்கலாம் சார்ஜ்? பிரவீன் அண்ணா இல்லை அப்படின்னா நீங்கள் என்னை நம்பியும் கூட வரலாம். நானே உங்களை எல்லாத்தையும் இங்கே ட்ரிப்புக்கெலாம் கூப்பிட்டு போயிடுவேன். ஆனால் என்ன, ஆ ஓகே.
இப்பதாங்க ஒரு லைட்டையே போடுறாரு.
இல்லைங்க, அதே இவர் என் மூஞ்சி கடிச்சனால சரி நம்மளுக்கு தான் இருந்துட்டு பிரைட்டா தெரியுது போல, மற்றவங்க எல்லாத்துக்கும் தெரியுது.
ஃபேஸ் கடிங்க.
ஏதாவது ஆப்போசிட்ல வந்தா சொல்லாமையா போயிருவாங்கன்னு விட்டுட்டு. ஜாலியாக தான் இருக்கு ஜீப் ஓட்டுறதுக்கு, நல்லா இருக்கே.
ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களுக்கு ஜீப் ஓட்டி?
ஆமா, இந்த மாதிரி ஜீப் ஓட்டுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
Okay okay.
ஆனா இந்த வேலை எனக்கு நல்லா இருக்கு. டெய்லி சம்பளம் எவ்வளோன்னு கேட்கலாமா?
இருக்கிற பிசினஸ் எல்லாம் யாரு பாப்பாங்க?
கணேஷ் ப்ரோ, புதுசாக வேலைக்கு சேர்ந்தாச்சு. நீங்க தான் கைடு, நான் டிரைவர், இவர் ஓனர். இப்போ நீ சொல்லணும்டா, இனிமேல நீ தான் எங்களுக்கு கிருஷ்ணா. விஜய் சொல்லுவான் தெரியுமா?
விஜய சொல்லுவாங்கல்ல.
அந்த மாதிரி சொல்லவே இல்லை. நீங்க
கைஸ் you turn பண்ணியாச்சு. தம்பி நல்லா ஓட்டுறாப்ல, பரவாயில்லையே.
நம்பி வரலாம். ஏதாவது ஆக்டிங் டிரைவர் வேணும்னா ப்ளீஸ் கான்டாக்ட் மீ.
போன் எடுக்க மாட்டார்.
நீங்கள் தொடர்பு கொண்டுள்ள வாடிக்கையாளரை தற்போது தொடர்பு கொள்ள முடியாது. தயவு செய்து சிறிது நேரம் கழித்து மீண்டும் டயல் செய்யவும்.
அப்போ மெசேஜ்
மெசேஜ பார்க்க மாட்டாரு,
சரி Rubi Rubisee ஐடிக்கு பின் பண்ணுங்க. அப்படியே இல்லைன்னா என்னோட தலைவர், அப்படியே இல்லைன்னா என்னோட தலைவர் குருநாதர் வழிகாட்டி இந்த மாதிரி பல பதவிகளை வகிக்கும் தியானேஷ் அஃபீஷியல் அந்த பேஜுக்கும் நீங்க இருந்துட்டு மெசேஜ் போடலாம்.
பார்க்கலே பார்க்க மாட்டாரு. ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கணும். நீங்க வந்து உண்மையாலுமே என்ஜாய் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு பிரவீன் ப்ரோவை மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்க. இவனுங்களெல்லாம் நம்பாதீங்க.
அஃப்கோர்ஸ்ங்க, இங்க வந்து நீங்க இருந்துட்டு ட்ரிப்புக்கு ஓகே நான் இங்க வந்தேன்னா டிரைவர் கூட ஒரு கம்ஃபர்ட்னஸோட, அவர் டிரைவருன்னு சொல்ல முடியாது, ஒரு ஓன் பிரதர் மாதிரி, ஒரு நம்மளுக்கு ஃப்ரெண்டே ஆயிடுவாருன்னு நினைக்கிறேன்.
ஃப்ரெண்டு.
அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா, நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் எவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாரு.
ஃபேமிலியோட ஒரு பர்சனாக ஆயிடுவாரு. ஒவ்வொரு இடமா கூப்பிட்டு போய் ரொம்ப பொறுமையா டென்ஷன்லாம் ஆகாம நம்ம வீட்ல இருந்து ஒரு பர்சன் நம்மளை கைட் பண்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது.
ஏய், அவரு எவ்வளவு நம்மள ஃப்ரெண்ட்ஸா நினைச்சிருந்தா இந்த அளவுக்கு
ஏன்னா நாங்க எவ்வளவோ இடத்துக்கு சுத்தி இருக்கோம், இந்த மாதிரி நாங்க இருந்துட்டு ஒரு பர்சனாலிட்டியை மீட் பண்ணதே கிடையாது.
இவ்ளோ கம்ஃபர்ட் ஜோன் இருந்ததுல
இத்தனை வருஷத்துல இருந்தது இல்ல.
ஆமா, சரி, இது வந்து ஒரு ப்ரொமோஷன் மாதிரி தெரியுது. பட் எனிவேஸ் நம்மளோட
ஆனா இது கன்ஃபார்மா ஒரு ப்ரொமோஷன் கிடையாது, இது பர்சனலி எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்.
இது எங்களோட பர்சனலி எங்களுக்கு இது எங்களோட ஒன் டேவோட எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
இது நாங்க ப்ரொமோஷனுக்காகவோ எதுவுமே பண்ணிலாம் வர கிடையாது. கம்ப்ளீட்லி இருந்துட்டு நாங்க பர்சனலி வந்த ட்ரிப்பு தான். அதில் எங்களுக்கு பிடிச்சி போய் நாங்களா இருந்துட்டு அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படிதானே கைஸ்?
கண்டிப்பா, அப்சல்யூட்லி.
பின்ன இல்லையா? திருப்பிட்டாருடா வண்டிய.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
நல்லபடியா எப்படியும் எங்க அப்பா கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டாங்க. ஓகே, அப்போ இதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் ஒரு லாக், ஒரு டிராவல் லாக்ல பார்க்கலாம். அது வரைக்கும்
அது வரைக்கும் நான் இருந்தேன்னா கண்டிப்பாக அடுத்த விளாக்ல நானும் வரேன்.
ஓகே, பாய் பாய்.